வறுவல்னால் எல்லாருக்குமே பிடிக்கும். அதுலேயுமே கருணைக்கிழங்கு வறுவல் அப்படின்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்தோட சேர்த்து சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கருணைக்கிழங்கு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? நான் வந்து ஒரு 1/2 கிலோ கருணைக்கிழங்கு வாங்கியிருக்கேன். இதோடைய மேல் பகுதி தோலை வந்து நான் சீவி எடுத்துடுறேன். அந்த கட் பண்ணியிருக்கிற பகுதியை கூட அந்த மேலே இருக்கிறது நான் சீவிட்டேன், அந்த அழுக்கெல்லாம் போயிடும். இந்த மாதிரி சீவி எடுத்துக்கணும். இதை வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டுக்கணும். மேக்ஸிமம் வந்து ஒரே மாதிரி ஸ்லைஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ ஒரு பேன் தண்ணி விட்டுட்டு தண்ணி சூடானதுக்கப்புறமா அந்த கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போது சால்ட்டு சேர்த்துடலாம். சால்ட்டு சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 7 மினிட்ஸ் குக் ஆனால் போதும், வெந்து வந்துடும். இப்போ வெந்துருச்சா அப்படின்னு செக் பண்ணலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். நான் வீட்டில் அரைச்ச ரெட் சில்லி பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். காஷ்மீர் ரெட் சில்லி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். காஷ்மீர் ரெட் சில்லி காரம் கம்மியாக இருக்கும், நல்ல கலர் கொடுக்கும். சால்ட்டு நம்ம வேக வைக்கும் பொழுதே போட்டுட்டோம்ல, அதனால் போடலை. இப்போ பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். இப்போது நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா அந்த கருணைக்கிழங்கு, இந்த மசாலாவில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வதக்கணும். இது போல் ஒரு 5 மினிட்ஸ் வதக்கி விட்டோன்னா நல்லா உப்பு காரம் சேர்ந்துடும். அவ்வளவுதான், ரெடி ஆகிடுச்சு கருணைக்கிழங்கு வறுவல். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.